வணக்கம். எனது பெயர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. நாம் தொடர்ச்சியாக இந்த சர்வதேசத்திடம் சர்வதேச நீதி கேட்டு தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். ஏனென்று கேட்டால் இலங்கை அரசானது பொறுப்பு குரலிலிருந்து தவறி எமக்கான பொறுப்பு கூறலை, இந்த தமிழினத்துக்கான பொறுப்பு கூறலை ஏதோ அலட்சியப்படுத்தி விட்டு இருக்கின்றார்கள். எனவே அதற்காகவே நாம் தொடர்ச்சியாக இந்த சர்வதேசத்திடம் நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த பிரித்தானியாவிலே இப்போது தற்போது இந்த போர்க்குற்றங்கள் செய்த சில இராணுவ தளபதிகள் கருணாமான் போன்றவர்களுக்கான தடை, பயண தடைகளை விதித்திருக்கின்றது. எனவே அதை நாங்கள் இந்த தமிழ் இனத்துக்கான ஒரு இனப்படுகொலை நடந்தது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற ரீதியிலே எமக்கு இதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்று கேட்டால் இப்படியானவர்களை நாம் இந்த பொறுப்பு குரலுக்கு உள்ளாக்க வேண்டும் என்பதற்காக சர்வதேசங்கள் அழுத்தங்களை கொடுத்து இனியும் இன்னும் பல பல இராணுவங்கள், பல ஜனாதிபதிகள் இதற்கு தொடர்புடையவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களையும் இந்த பயண தடையை விதித்து அவ பொறுப்பு குரல்களில் இந்த தமிழ் இனத்துக்கு இழைக்கப்பட்டது இனப்படுகொலை என்பதை இந்த சர்வதேசம் எத்தனையோ ஊடகங்கள் ஊடாக சனல் போரின் ஊடாகவே வெளிப்படையாக எல்லாமே அப்பட்டமான பொய்களை இந்த இலங்கை அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதில் முழுமையான உண்மைகள் அதில் காணப்படுகின்றது. எனவே இந்த சர்வதேச அனைத்துலக நாடுகளும் இந்த போர்க்குற்றவாளிகளுக்கான தடை உத்தரவுகளை, பயண தடைகளை விதித்து இவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே நிறுத்தி எமது உறவுகளுக்கான நீதியை சர்வதேச பொறிமுறையூடாக பெற்றுத்தர வேண்டும் என்பதையும் நாம் கேட்டுக்கொண்டு, இந்த ஓஎம்பி அலுவலகம் என்பது காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு ஆணைக்குழுவினூடாக சில தினங்களுக்கு முன்பு நல்லூரடியிலே ஊடகத்திலே ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். பத்தொன்பது உறவுகளை தாங்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள், உயிரோடு இருக்கின்றார்கள் என்பது. ஆனால் உண்மையாகவே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் இன்று உங்களிடம் கேட்கின்றோம். நாம் தந்த ஐந்து சாட்சியங்களோடு நாம் உங்களிடம் ஒப்படைத்திருக்கின்றோம். அந்த சாட்சியங்களில் ஒன்றையாவது கண்டுபிடித்து தர முடியாத இந்த ஆணைக்குழு மிகவும் அப்பட்டமான பொய்களை கூறி சர்வதேசத்துக்கு ஒரு அறிக்கையை அனுப்புகின்றது. என்னென்று கேட்டால் தாம் பத்தொன்பது பெயர்களை உயிருடன் இருக்கின்றார்கள் என்பதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஆனால் அது உண்மையாகவே வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் அல்ல. இவர்கள் உண்மையாகவே எங்கேயோ போய் காணாமல் போனவர்களை அல்லது இராணுவத்திலிருந்து காணாமல் தப்பி ஓடினவர்களை கண்டுபிடித்து விட்டு இன்று சர்வதேசத்துக்கு தாம் ஒரு நல்ல ஒரு ஆணைக்குழுவாக செயற்பட்டு இருக்கின்றோம் என்பதை வெளிக்கொண்டு வந்து காட்டுவதற்காகவே இப்படியான அப்பட்டமான பொய்களை சொல்கின்றார்கள். எனவே நாம் ஒன்றை கேட்கின்றோம், இந்த காணாமல் போன ஒரு ஆணைக்குழுவிடம் நாம் தந்த அஞ்சு சாட்சியங்களில் ஒன்றையாவது நீங்கள் கண்டுபிடித்து தந்திருந்தால் அதை உண்மையாகவே ஏற்றுக்கொண்டிருப்போம். நீங்கள் இப்படியான பொய்களை கூறி உங்கள் ஆணைக்குழுக்களை தக்க வைக்கின்றீர்கள். அதே போன்று இந்த மக்கள் விழிப்புணர்வாக இருங்கள். மிக பொய்யான அறிக்கைகளை தாம் இவ்வளவு பேருக்கு விசாரணைகளை முடித்திருக்கின்றோம், இவ்வளவு பேருக்கு விசாரணைகள் நடக்க நடைபெறப் போகின்றது என்றெல்லாம் பொய்களை கூறி ஒரு அறிக்கையை அனுப்புகின்றார்கள்.
எனவே நாம் இந்த சர்வதேசத்திடம் ஒன்றை ஒன்றை தான் கேட்கின்றோம். எமது உறவுகள் இன்று வரை வீதியிலே தொடர்ச்சியாக தொடர்ந்து கவன ஈர்ப்பு போராட்டங்களை செய்து வருகின்றோம். எமது உறவுகளுக்கு சர்வதேச பொறிமுறை ஊடாக இந்த குற்றம் செய்தவர்களை குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தி எமக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதற்கு உண்மையாகவே இந்த எங்கள் எங்களோடு நாங்கள் தெரிவு செய்யப்பட்ட எம்பிமார்கள் எங்களை மூன்று பேர் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கூடி எங்களுக்கான இந்த நீ நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் இல்லை. உண்மையாகவே அவர்கள் நினைத்திருந்தால் எங்களுக்கு இன்றைக்கு இவ்வளவு காலத்துக்கும் எங்களுக்கு அந்த நீதி கிடைத்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
உங்களோட பேரை சொல்லி.
கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி கதிர்காமநாதன் கோவிலவாணி. எங்களுடைய இந்த தொடர் போராட்டத்திற்கான போராட்டம் இன்றைய தினம் எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தில் நாங்கள் செய்துள்ளோம். எங்களுக்கான நீதி கிடைக்க வேணும். எங்களுக்கு இன்றைக்கு இத்தனை வருட காலமாகவும் நாங்கள் இந்த பிள்ளைகளை கொடுத்து விட்டு இன்று வரைக்கும் தொடர் போராட்டமாகவே நாங்கள் இந்த போராட்டங்களை எட்டு மாவட்டமும் சேர்ந்து நடாத்தி வருகின்றோம். எங்களுக்கான நீதி வேண்டும். எங்களுக்கு இப்போ எங்களோட உறவுகளை காணாமல் ஆக்கப்பட்டு உறவுகளை கொடுத்து விட்டு இன்று வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தில் தொடர் போராட்டமாக செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கான நீதி நாங்கள் சர்வதேசத்திடமே எதிர்பார்த்து நிற்கிறோம். அரசாங்கம் ஐந்து அரசாங்கம் மாறி மாறி ஐந்து ஜனாதிபதிகளும் வந்துட்டார்கள். ஆனால் எங்களுக்கான நீதி கிடைக்கிறதுக்கான சான்ஸே இல்லை. இவரும் கூறி வந்தார், தாங்கள் வந்தவுடன் எங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதாக கூறியிருக்கின்றார். ஆனால் அவர் எங்களுக்கு நீதி பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கை இல்லை எங்களுக்கு. நாங்கள் இன்று எந்த ஜனாதிபதியும் வரும்போது தாங்கள் கூறி வருகின்றார்கள், தாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுப்போம் என்று. ஆனால் எந்த ஜனாதிபதி வந்தும் எங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. இந்த ஜனாதிபதியும் வந்து ஒரு வருடம் ஆகின்றது. தான் வரும்போது சொன்னார், இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஆட்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் அவர் இந்த தீர்வை எந்த விதமான ஒரு தீர்வும் தருவதாக இல்லை. ஆனால் நாங்கள் இந்த எந்த ஜனாதிபதி வந்தும் எங்களுக்கான தீர்வு கிடைக்கப் போவதில்லை என்று எங்களுக்கு உறுதியான உறுதியாகவே நாங்கள் இருக்கின்றோம். ஆனபடியால் எங்களுக்கு சர்வதேசமே இந்த நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்கிறோம்.
ஆறு ப புரட்டாசி மாதம் ஒம்ப ஒன்பதாம் மாதம் பதிமூணாம் தேதி இந்த பிள்ளை காணாமல் கேம்பஸில் வச்சு வெள்ளை வேன் பிடிச்சு கொண்டு போனது. மூன்று நாளாக பிள்ளையோட காய்ச்ச நாங்கள். அப்போ அவர் சாப்பிட்றார், குளிக்கிறார், அவர் சந்தோஷமாக இருக்கிறாருன்னு எல்லாம் சொன்னார். பிறகு டக்கண்டுங்கிற ஃபோனை கட் பண்ணி போட்டினோம். அதுக்கு பிறகு நாங்கள் எல்லா இடம் போய் நாலாம் மாடி யூஎன் எல்லா இடம் போய் தேடினாங்க. எதுதானும் தாங்கள் பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னவ. அதுக்கு பிறகு ரணில் வந்தவர். ரணில் இந்த காலில் விழுந்து கெஞ்சி கேட்டேன், இந்த பிள்ளையை திரட்டேன், இந்த பிள்ளைய காணி வைத்து பூமி வைத்து படிப்பிச்சேன் நான். அப்படி கொண்ட பிள்ளை லண்டன் போக இருந்த பிள்ளை ஃபீல்டுக்கு படிப்பு முடிஞ்சு ஃபீல்டுக்கு லண்டன் போக இருந்த பிள்ளைய கேம்பஸில் போய் பலோகரமாக இழுத்துண்டு போனது. எல்லா இடமும் நான் அலைஞ்சு கடைசியாக களைச்சி போய் இந்த மனுஷன் செத்துட்டார்.